அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் எண்ணூற்றி எட்டாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நாளில் ஈரான் ஒரு பெரிய அதிர்ச்சியான அறிவிப்பை செய்திருக்கிறது. நாங்கள் அணு குண்டை எட்டிவிட்டோம், தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் யுரேனியம் என்ரிச்மெண்ட், யுரேனியம் செறிவூட்டல் தாண்டிவிட்டது. ஆக எந்த நிமிடமும் எங்களுடைய மார்க்க அறிஞர்கள், குறிப்பாக இமாம் காமினி அவர்கள் எஸ் என்று சொன்னால் உடனேயே அணுகுண்டு தயாராகிவிடும் என்பதை பகிரங்கமாக அறிவித்து விட்டார்கள். இதுவரைக்கும் நாமும் சொல்லிக் கொண்டிருந்தோம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அவங்க இந்த நியூக்ளியர் பாம்புக்கு வேண்டிய கட்டத்தை கடந்து விட்டார்கள் என்று. ஆனால் மார்க்க அறிஞர்கள் தான் அதை தயார் செய்ய, மனித இனத்தை ஒட்டுமொத்தமாக அழிப்பதால் அதை தயார் செய்ய வேண்டாம் என சொல்லி வைத்திருந்தார்கள் என்று சொன்னோம். இப்பொழுது அதை எட்டிவிட்டதோடு சேர்த்து இன்னொரு அறிக்கை செய்திருக்கிறார்கள். நாங்கள் இந்த உலகத்தில் புழக்கத்தில் இல்லாத வேறொரு வகை நியூக்ளியர் பாம் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம், வேறொரு வகை அணுகுண்டை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதுதான் இப்பொழுது இஸ்ரேலிய வட்டாரத்தில் மிகப்பெரிய அதிர்ச்சி. இது என்ன யுக்தியை இவர்கள் வளர்த்து வைத்திருக்கிறார்கள்? நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அவர்களுடைய அணு விஞ்ஞானம் தேவையான அளவுக்கு வெளியிடுகிறார்கள். எல்லோரும் உலகத்தில் உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் பயன்படுத்தி என்று ஆக்கப்பூர்வமான பணிகளுக்காக அவர்கள் செய்கின்ற நியூக்ளியர் அது அணு அணுசக்தி ஆராய்ச்சிகளை வெளியிடுகிறார்கள். இதை வெளியிடுவது இல்லை. இப்போ அதையும் தாண்டி அவர்கள் போய்கொண்டு இருக்கிறார்கள் என்பது இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. அதனால உடனேயே ஈரானை தாக்க வேண்டும் என்று நெதன்யாகு அமெரிக்காவுக்கு பயணப்படுவதாக இருக்கிறார். ஆனால் அமெரிக்கா சற்று கூட அசைந்து கொடுப்பதாக இல்லை. அது ஏற்கனவே அந்த ஃபர்தாவுக்கு மேலே போட்ட குண்டு ஒன்றுமே புண்ணியம் இல்லை. அந்த குண்டை அவர்கள் எடுத்து, அந்த பங்கர் பஸ்டர் குண்டுகளை குண்டை அவர்கள் எடுத்து ரீஷேப் பண்ணி அமெரிக்காவினுடைய அணு ஆயுத உலைகளை தாக்குவதற்கு அவற்றை தயார்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் என்பதை ஏற்கனவே நாம் பார்த்தோம். ஆக அமெரிக்கா அசைந்து கொடுப்பதாக இல்லை. இன்னொன்று, அமெரிக்காவினுடைய பொருளாதார நெருக்கடிகள் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கின்றன. உலகம் முழுவதும் உள்ள அமெரிக்க தூதரங்களில் வேலை செய்கின்ற ஒரு கணக்கின்படி முப்பதாயிரம் பேர் வேலை இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ட்ரம்ப் இந்த ஒரு வருஷத்துல ஆடி தள்ளாடி அமெரிக்க பொருளாதாரத்தை சீரழித்து அதை சார்ந்து நிற்கக்கூடிய உலக பொருளாதாரத்தையும் சீரழித்து விட்டார் என்பதுதான் உண்மை. ஆகவே அங்கே ஒரு கோஷம் என்ன வருகிறது என்று சொன்னால், இஸ்ரேலுக்கு தரக்கூடிய உதவிகளை நாம் ஒன்றிலே குறைக்க வேண்டும் அல்லது ஒட்டுமொத்தமாக நிறுத்த வேண்டும், அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்று அமெரிக்கர்களை வாழ வைக்க வேண்டும் என்று ஒரு கோஷம் வந்து கொண்டு இருக்கிறது. பயங்கரமான நிதி நெருக்கடி இருக்கிறது. ஆனாலும் இஸ்ரேலுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அதை நிறுத்த வேண்டும் என்ற கூப்பாடு அதிகமாகி வருகிறது. இனி அது சட்டமாகிவிட்டால் நமது ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவை அழித்த பெருமையை பெறுவார், நெதன்யாகு இஸ்ரேலை அழித்த பெருமையை பெறுவார். அடுத்தது இஸ்ரேலோட வீதிகளில் இரண்டு விதமான போராட்டங்கள் நடக்கின்றன. ஒன்று, மக்களெல்லாம் ஒன்று கூடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பதவி இழப்பதற்கு முன்னால் அவர் தன்னுடைய தோல்விகளுக்கு பொறுப்பேற்று பொறுப்பேற்று ரிசைன் பண்ணணும், அவர் மீது உள்ள தண்டனைகளை உடனேயே கொடுக்க வேண்டும் என்று கேட்டு ஒரு போராட்டம். அவரை இஸ்ரேலில் சிறை வைக்கணுங்கிறாங்க. வெளி உலகத்தில் எங்கே வந்தாலும் பிரான்ஸும் சொல்லிட்டு நாங்கள் கைது செய்வோம் என்று பெரிய நெருக்கடிக்கு உள்ளால் நெதன்யாகு. அப்போ அந்த நெருக்கடியிலிருந்து வெளியில் வர்றதுக்கு என்ன செய்யறது? உடனே நாலு இடத்துல தாக்குதல் நடத்துறது. இங்கே இந்தியாவில் நெருக்கடி வந்தால் குண்டு வைப்பாங்க, அங்கே நெருக்கடி வந்தால் தாக்குதல் நடத்துவார்கள். அப்போ இப்போ ஈரான் மீது ஒரு இதை பார்க்குறாரு. ஆனால் ஈரானில் வாங்கின அடியில இருந்து அந்த மக்கள் இன்னும் மீளவில்லை என்பது நெதன்யாகுவுக்கு மறந்து போகிறது. இனிமே இஸ்ரேலுடைய ரேடியோ, மிலிட்டரி ரேடியோவை எழுபத்தைந்து ஆண்டு காலமாக செயல்பட்டு வரும் அந்த மிலிட்டரி ரேடியோ என்ற மீடியாவை மார்ச் ஒன்றிலிருந்து செயல்படாமல் அதை மூடுவதற்கான ஒரு தீர்மானம் இஸ்ரேலிய அமைச்சரவையில் நிறைவேற்றப்பட்டு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த மிலிட்டரி ரேடியோ அடிக்கடி நெதன்யாகுவுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை கொடுக்கிறது. என்னவென்று சொன்னால், எத்தனை பேர் பைத்தியம் பிடிச்சிருக்கான் மிலிட்டரிக்காரன், எத்தனை பேர் சூசைடு பண்ணான், எத்தனை பேரை இழந்தோம், எத்தனை பேர் நிரந்தர மறுவாழ்வு மையத்துக்கு போயிருக்கான்னு அறிக்கையில விட்டுருது. அது நெதன்யாகு இஸ்ரேலையும் ஒட்டுமொத்தமாக எக்ஸ்போஸ் பண்ணுது. அதனால எல்லாருமா சேர்ந்து இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அமைச்சர் அமைச்சரவையில இருக்கக்கூடிய எல்லாருமா சேர்ந்து அதை மூடிடுவோம், அது இருந்தால் இஸ்ரேல் ஒரு பெரிய நாடுங்கிற அந்த இமேஜை அடித்து உடைச்சி இப்போ தரைமட்டமாக்கி ஆக்கி விட்டது. இன்னும் அது எலெக்ஷன் நேரத்தில் இதனுடைய பிரச்சாரம் நடந்துன்னு சொன்னா நம்ம ஒன்றும் இல்லாமல் ஆயிடுவோம்னு பென்கரும் நெதன்யாகுவும் அந்த ஸ்டோமக்ஸிக் என்ற ஃபினான்ஸ் மினிஸ்டரும் எடுத்த முயற்சி. ஆனால் அதுக்கு தீர்மானம் கொண்டு வந்தது இஸ்ரேல் ஹட்ஸ் என்ற இஸ்ரேலிய இராணுவ அமைச்சர். அடுத்தது எலைட் பிரிஸ்னஸா, இஸ்ரேலோட சிறைகளில் இருக்கக்கூடிய அரி புத்திபூர்வமான பாலஸ்தீன கைதிகளை கொண்டு விடுவதற்கான ஒரு சட்டம். எப்படி இருக்கு பாருங்க, இந்த காட்டு மிராண்டி நாடுன்னு சொல்லுவோமே, நாகரிகமற்ற மக்களிடத்திலே கூட இப்படி ஒரு கேவலமான புத்தி இருக்கவில்லை. அதே போல பெண்கள், இஸ்ரேலிய சிறைகளில் இருக்கக்கூடிய பெண்கள் அதிகமான சித்திரவதைகளுக்கு ஆளாகிறார்கள் என்ற செய்தியும் நம்மை நெஞ்சை உலுக்குகிறது. அடுத்தது யூகே ஆங்கில நாடு ஒரு வேலையை செய்து அங்கே பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக போராடியவர்களை சிறையிலே போட்டது. அங்கே உள்ள ஆரோக்கியத்தை கவனிக்காமல் அங்கு இந்த பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக போராடியவர்களுடைய பெரும்பாலும் அதில் மைக்ரண்ட் பாலஸ்தீனன்னு இருப்பாங்க, புலம்பெயர்ந்த பாலஸ்தீனர்களும் இருப்பார்கள். அவர்களை தொற்றுகின்ற ஒரு பெரிய நோய் அங்கே உலா வந்து கொண்டு இருக்கிறது, கண்டும் காணாமல் இருக்கிறார்கள். இது இன்டைரக்டா அந்த ஸ்டாமர் இப்போ இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பிரைம் பிரதமர் வந்து காசாவை சொல்லியே ஜெயிச்சவன். இப்போ காசாக்காக போராடின மக்களை நோய் வந்து தொற்று நோய் வந்து கொல்லட்டும் என்று விட்டு இருக்கிறான். இவ்வளவு பெரிய ஈனத்தனமான ஒரு செயலை செய்துவிட்டு வெளி உலகத்தில் தன்னுடைய முகத்தை வேறு விதமாக காட்டுவதற்கு ஜெருசலத்தில் பத்தொன்பது குடியிருப்புகளை இஸ்ரேல் கொண்டு வர தீர்மானித்திருக்கிறது. அது இல்லீகல், இன்டர்நேஷனலா அது கண்டனத்துக்குரியதுன்னு ஒரு அறிக்கையை விட்டுக்கிடுது. இந்த இரட்டை முகம் இவங்கள்ட்ட எப்பவுமே சாகிறது இல்லை. அடுத்தது Doctors without Borders, அதை எம்எஸ்எஃப் என்று சொல்வார்கள், மெடிசின் சான்ஸ் ஃப்ரான்டியர்ஸ் என்று அதற்கு பேர். அவங்க இதுவரைக்கும் காசால ஹெல்த் கேர் சிஸ்டத்தை பெரிய அளவில் ஒருங்கிணைத்து கொண்டு வந்தாங்க. அது கொலாப்ஸ் ஆகி கிடந்தது, அதை ஒருங்கிணைத்து கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுல இருபத்தஞ்சில் மட்டும் எட்டு லட்சம் வெளி அவுட் பேஷண்ட்னு சொல்லக்கூடிய புற நோயாளிகளுக்கு அவர்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, மருத்துவம் செய்திருக்கிறார்கள். ஒரு லட்சம் பேர் இந்த குழந்தைகள், ஒரு லட்சம் குழந்தைகள் இந்த குண்டு வெடிப்புகளால் ஏற்பட்ட பீதியிலும் மனநிலை பாதிக்கப்பட்டிலும் இருந்தவர்களை குணப்படுத்தி இருக்கிறார்கள். அடுத்தது ஏழு மில்லியன் லிட்டர் பியூர் வாட்டர், நல்ல குடிக்க போர்ட்டபிள் வாட்டர்னு சொல்லுவோம், அதே மாதிரி குடிக்க தகுதியான தண்ணீரை உற்பத்தி செய்து அந்த மக்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஒரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மட்டும் ஆயிரம் மில்லியன் லிட்டர் குடிக்க தகுந்த தண்ணீரை அங்கே உற்பத்தி செய்திருக்கிறார்கள். இப்போ இஸ்ரேல் என்ன பார்க்குதுன்னா, இவன் மக்களை காப்பாற்றிட்டு இருக்கான், நமக்கு காசால் இருக்கக்கூடிய மக்கள் தொகையை பெரிய அளவில் குறைக்கணும், அதனால இந்த என்ஜிஓக்குள்ள ரெஜிஸ்ட்ரேஷனை நம்ம கேன்சல் பண்ணணும், புது விதிகளையும் கொண்டு வந்திருக்கிறான். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர்கள் நூத்தி இருபது மில்லியன் நூத்தி இருபது மில்லியன் யூரோ யூரோவுக்கு திட்டங்களை வைத்திருக்கிறார்கள் காசாவினுடைய மறுவாழ்வுக்கு. அதை அதை எப்படி நாசமாக்குவது என்பதற்கான ஒரு சட்ட வரைவை அவனுடைய நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்திருக்கிறான். அவர்கள் அதை எதிர்த்திருக்கிறார்கள். உலக அரங்கிலும் எல்லோரும் எதிர்க்கிறார்கள். அடுத்தது சிரியால இதுவரைக்கும் ஐம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மட்டும் ஐம்பது தடவை சிரியாவின் உள்ளால் புகுந்து இராணுவ நிலையங்களை இஸ்ரேல் அமைத்திருக்கிறது. இப்பொழுது அதை அகற்றுங்கள் என்று சொன்னால் அவர்கள் விடுவதில்லை. அதனால் சிரிய சிரியன் இஸ்லாமிக் டிஃபென்ஸ்ன்னு ஒன்று ஆரம்பிச்சு அதை எதிர்த்து ஏற்கனவே சொன்ன இதை அவங்க எதிர்த்து சண்டையிட்டு கொண்டு இருக்கிறார்கள். அங்கு ஒரு முழு யுத்தம் நடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தது எகிப்து ஒரு அறிக்கையை விட்டு இருக்கிறது. அதில் என்ன சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், சர்வதேச அமைதி காக்கும் குழு காசாவுக்கு வருவதும், ஸ்டெபிலைஸ் இன்டர்நேஷனல் ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸ்ன்னு சொல்லி காசாவுக்கு வருவதும், காசாவில் உள்ள போலீஸ் உத்தியோகத்தை பார்க்கறதுக்கு இல்லை, அங்கு அமைதியை பாதுகாக்க வேண்டும், இஸ்ரேலினுடைய கெடுபிடிகளை குறைக்க வேண்டும், ஆனால் நிர்வாகம் முழுக்க பாலஸ்தீன மக்களிடம்தான் இருக்க வேண்டும் என்று இதை ஏற்கனவே ட்ரம்ப் சொல்லிட்டாரு. அதை இப்போ எகிப்தும் சொல்லி இருக்கிறது. அதனால இன்டர்நேஷனல் ஃபோர்ஸ் வந்து காசாவுக்கு வர வேண்டும், எல்லா பகுதியிலிருந்து இஸ்ரேல் வெளியிட வெளியேற வேண்டும் என்பது மியாமி ஸ்டேட்மெண்ட்டுன்னு ஒரு அறிக்கை சொன்னாங்க. நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்கள் காணொலியில் மியாமியில் நாலு நாடுகளும் துருக்கி, அமெரிக்கா, கத்தர், ஈஜிப்ட் நாலு நாட்களும் நாலு நாடுகளும் சேர்ந்து காசாவினுடைய அடுத்த கட்ட போர் நிறுத்தத்தை பற்றி பேசுவதற்கு குழுமி இருக்கிறார்கள் என்று அவர்கள் இப்பொழுது சொல்லி இருக்கிறார்கள். இஸ்ரேல் எல்லோ லைன்ல இருந்து கம்ப்ளீட்டாக வெளியில போயிடணும். இந்த டெக்னோகிராட் கமிட்டி வந்து அங்கே வந்து நிர்வாகத்தை, காசா நிர்வாகத்தை கையில் எடுக்கணும் என்று. அடுத்தது டாக்டர் ஹுசைன் அபு சுஃபியா வந்து அவருக்கு ஒரு அவார்டு தயார் பண்ணியிருக்காங்க, ஹாஸ்டேஜ் ஆஃப் the year. அவர் வந்து அந்த ம மருத்துவர், அவர் மருத்துவ உதவி செய்தார் என்பதற்காகவே இஸ்ரேல் சிறைகளில் இட்டு அவரை மிகவும் கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அவருக்கு ஒரு சர்வதேச விருதை அறிவித்திருக்கிறார்கள் அவருடைய பொறுமையை பாராட்டி. இப்படி இந்த இந்த போர் நிறுத்த மீறல் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த அக்டோபர் பத்துல இருந்து டிசம்பர் வரைக்கும், டிசம்பர் இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஏறத்தாழ தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு பேரை இஸ்ரேல் கொலை செய்திருக்கிறது. அதனால ஜெனோசைட் கண்டினியூஸ், சீஸ்ஃபயர் கண்டினியூஸ். போர் நிறுத்தமும் நடக்க பேசப்படுகிறது, ஆனால் கூட்டுப்படுகொலை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதை உலக அரங்கில் எல்லோரும் எல்லோரும் சொன்னா மக்கள், உலக மக்கள் எல்லாம் ஆங்காங்கே மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி போர் நிறுத்த மீறலை கண்டித்து இருக்கிறார்கள். ஒரு ஸ்லோகன் என்ன உலக அரங்கில் பெருசா வந்துகிட்டு இருக்கு என்னன்னு சொன்னா, if Gazans dies humanity dies. காசாவில் உள்ள மக்கள் இறந்தால் மனித மனிதம் இறந்து விட்டது இந்த உலகத்தில் என்று பொருள் என்று உலகம் முழுவதும் உள்ள ஒரு பதாகை இது பெரிதாக உலகம் முழுவதும் இப்பொழுது பரவி கொண்டு இருக்கிறது. அதனால் இந்த போராட்டங்களை, குறிப்பாக அமெரிக்காவில் வர போ போராட்டங்கள் எல்லாம் யூத மதத்துக்கு எதிரானது, வெறுப்பு போராட்டங்கள்னு சொல்லி தண்டனை கொடுப்பதற்கு ட்ரம்ப் வந்து நெருக்கடி கொடுத்து தீர்ப்பை மாற்றி எழுதுகிறார். ஒரு ட்ரிபியூனலுடைய ஒரு கூட்டுக்குழுவினுடைய தீர்ப்பை மாற்றி எழுதுகிறார் என்பதை நாம் உங்களுக்கு சொன்னோம். யூகேல யுனைடெட் கிங்டம்ல என்ன செய்கிறோம், அவர்களை சிறையிலே பிடித்து போட்டு அங்கே தொற்று நோய் வருகிறது சாவட்டும் என்று விட்டு கொண்டிருக்கிறான். இப்படி இஸ்ரேல் செய்யக்கூடிய கூட்டுப்படுகொலைகளுக்கு மிகப்பெரிய அளவில் இவர்கள் பாதுகாப்பை வழங்குகிறார்கள் என்று சொல்ல வேண்டும். இன்னொன்று, இஸ்ரேல் தொடர்ந்து இந்த சாஃப்ட் டிஸ்பிளேஸ்மெண்ட்னு ஒன்று, அது என்னன்னா மக்களுக்கு ஆசை வார்த்தை காட்டி வெளிநாடுகளுக்கு அனுப்புவது. நம்ம ஏற்கனவே அதை சொல்லியிருக்கோம். சவுத் ஆப்பிரிக்காவுக்கு கொஞ்சம் பேர் போனாங்க, ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸுக்கு கொஞ்சம் பேரை கொண்டு போக போனாங்க. இது அவ்வளவும் தோத்து போச்சு. அந்த மக்கள் போக மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். இருந்தாலும் இஸ்ரேல் பெரிய பொருட்செலவில் அதை முயற்சி செய்து கொண்டே இருக்கிறது என்ற செய்தி வந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அந்த மக்கள் இந்த குளிர்ல குளிர்ல முந்தா நாள் மலையில மட்டும் பதினஞ்சு பேர் இறந்துருக்காங்க. அதை வந்து வித்தவுட் பாம்ஸ், குண்டுகளை இல்லாமல் காசா மக்கள் மரணிக்கிறார்கள் என்று மிக சோகமாக அந்த செய்தியை வெளியிட்டு இருக்கிறார்கள். இருந்தாலும் இத்தனையும் இருந்தாலும் நாங்கள் அந்த பூமியை விட்டு போக மாட்டோம் என்று அவர்கள் அங்கேயே சாவோ மரணமோ குளிரோ காய்ச்சலோ எல்லாம் எங்களுக்கு இந்த பூமியில் தான் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். இணைந்திருங்கள். இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.